ஒரு ஹோட்டலில் சாப்பிட்னா கூட போயிருந்தாக்கா இந்த ஹோட்டலில் நல்லா இருக்குது, இந்த டீ நல்லா இருக்குது, இந்த சட்டை நல்லா இருக்குதுன்னு எல்லாம் பாருங்க. நம்ம ஆள போகிறவங்க நல்லா இருக்காங்களா? நம்ம ஆளுறவங்க எப்படி இருக்காங்க? எல்லாத்தையும் பகுத்து வராங்க.
கரெக்டாக இருக்காங்களா?
ஆமாம், ஒரு 5 ரூபா நமக்கு எக்ஸ்ட்ரா செலவாகும்போது இதுக்கு எதுக்கு 5 ரூபா வாங்கினாங்க அப்படின்னு அதெல்லாம் கேள்வி கேட்டு நமக்கு தேவையானதை செய்கிறவங்க யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் நம்ம ஓட்டு போடணும். பண்ணுங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு கொஞ்ச நேரம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரெஸ்ட்டில் யோசனை பண்ணி பாருங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க என்ன பண்ணாங்க, அங்கே யார் யார் என்ன பண்ணாங்க, இப்போ வர போகிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு அனலைஸ் பண்ணி பாருங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணி கொடுத்து பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது.
2026ல யார் முதலமைச்சரா வரவே கூடாது?
யார் வரக்கூடாதுன்னா நம்ம இப்போ நான் தான் சொல்கிறேன்னே, நம்ம இந்த தமிழக மக்களை பொறுத்தவரையிலையும் திருப்பியும் திருப்பி same repeating the same word. என்னன்னாக்கா அவங்களுக்கு பிடிச்சி போச்சு ஒரு கட்சினாக்கா அந்த ஃபேமிலியோட அப்படியே ஒன்றி போயிட்டாங்க. ஆனால் ஏம்மா நம்ம ஜாதி அந்த நம்ம கட்சிக்கு போட்டு நம்ம கட்சி அதே தான் இப்போ ரொட்டீனாக போயின்னு இருக்குது. இன்னும் அந்த பகுத்து ஆராய்ந்து பண்ண அதனால யார் முதலமைச்சரும் சொல்ல முடியாது, நம்ம மக்களுடைய நிர்ணயம் சொல்ல முடியாது. இப்போ ஒரு காலம் மாற்றம் வந்து யாருன்னா புதுசாக வந்துச்சுன்னா இட்ஸ் ரெடிக்கலி, சத்தியமாக சொல்கிறேன் சார், ரெவல்யூஷன், ஒரு புரட்சி தான்.
இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் வந்திருக்காரு டிவிக்கு.
அதுதாங்க சொல்கிறேன் நான். இதில் வந்து தமிழக மக்கள் மாற்றத்தை நினச்சி வேலை பண்ணால் it's revolution, ஒரு புரட்சி தான். அது வரல வந்து ஏன்னா விட மாட்டாங்க எங்க பரம்.
ம்.
ஏன்னா அவங்க அப்படியே ஒரு அணைச்சி வச்சுப்பாங்க, ஒரு அமைப்பு இருக்கும், இந்த கட்சி நம்ம பண்ணணும், இந்த கட்சி நம்ம பண்ணணும் அப்படின்னு ஒரு சொசைட்டியில் அவங்களுக்குள்ள ஒரு கேதரிங். அது இல்லாத இப்போ யங்ஸ்டர்ஸுங்க வந்து மாறி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தளபதி விஜயோ வந்து யாருன்னா வந்தாங்கனாக்கா அது புரட்சி. அது வரலாம் இப்படி தான் கட் அவுட்டுக்கு பேனருக்கு பால் ஊற்றின கதையா அப்படியே தான் போயின்னு இருக்கும், வேற ஒன்றும் பண்ண முடியாமா.
விஜயும் திருமாவளவனும் ஒன்னா சேர்ந்தாக்கா 2026ல வெற்றி பெறுவாங்களா?
அப்படி சொல்ல முடியாதுங்க. கால கட்டாயத்தை யாரும் நிர்ணயிக்கவே முடியாது. இல்லை கால கட்டாயத்தை நிர்ணயிக்கவே முடியாதுங்க.
திடீர்னு எப்படி மாறுன்னே தெரியாது.
ஆமாம், அவங்க வந்து இப்போ எல்லாம் இப்போ கொஞ்சம் ஒரு சில இப்போல்லாம் பரவாயில்ல, படிச்சுட்டு கொஞ்சம் இளைஞர்லாம் நல்லா வந்திருக்காங்க. அவங்களாம் யோசனை பண்ணி பார்க்குறாங்க, எதுக்கு என்ன பண்ணாங்க, ஏது என்ன பண்ணணும், எல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணுறாங்க. அதனால் மாற்றம் வரலாமே தவிர இவங்க தான் சொல்லிட்டு முத்திரை கொடுத்துற மாதிரி சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே நிறைய விஷயங்கள் இருக்குது, இதில் மாற்ற முடியாத விஷயங்கள். இந்த இன்னைக்கு கூட நான் சொல்கிறேன், நம்ம இன்னும் இந்தியாவில் இருக்கிற எத்தனை எடுத்துங்க, எல்லா இடத்தையும் எல்லா ஸ்டேட்லையும் எடுத்து என்ன நடக்குது, என்ன நடக்குது? கோல் எடுத்தோம், ஆமாம் நான் சர்வாதிகாரி, நான் கோல் எடுத்தோம் நான் பண்ணுவேன், என்ன வேணால் செய்வேன் அப்படின்னு அந்த மாதிரி தான் ரூலிங் நடந்தது.
வராங்க,
அப்போ நீ என்ன பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும்?
நான் ஒவ்வொருத்தனை பத்தி நான் ஒவ்வொரு பேரை சொல்றேன், உங்களுக்கு அவங்களுக்கு தோன்ற விஷயத்த சொல்லுங்க. விஜய் பற்றி உங்க கருத்து என்ன?
விஜய் ஒரு நல்ல நடிகர், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அரசியல்
அரசியல்ல அவர் இப்போ தான் கால் எடுத்து வச்சிருக்காரு, எதுவும் தெரியாது, என்ன பண்ணார் ஏது பண்ணார் எதுவும் தெரியாது. அதனால் திருமாவளவன் வந்து அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் காலமாக இருக்கார்.
திருமாவளவன்
ஆமாம் ஆமாம் இருக்கார், செய்கிறாரு, எல்லாருக்கும் போகிறாரு.
தெளிவான ஆள்.
அதனால் அவருக்கு கொஞ்சம் சப்போர்ட் இருக்கும் மக்கள் மத்தியில்.
இல்ல, அவர் முதலமைச்சரா வந்தா ஏத்துக்கிற மனநிலையில இருப்பாங்களா எல்லாரும் மக்கள்?
இப்போ முதலமைச்சர்லாம் அதான் சொல்கிறேன், திருப்பியும் திருப்பியும் சொல்கிறேன், இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் டக்குன்னு ஒருத்தர் முதலமைச்சரை வர முடியாது, வரவும் விட மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எதனா அவங்க கூடி இருக்கிறவங்களும் வேலை பார்ப்பாங்க. டக்குன்னு வந்து திருமாவளவன் பண்ணுறாரு, விஜய் வந்துடுவார், இல்லை உதயநிதி ஸ்டாலின் வந்துடுவார் அப்படிலாம் சொல்லவே முடியாது.
அண்ணாமலை
அண்ணாமலையெல்லாம் சான்ஸே கிடையாது.
அண்ணாமலை சான்ஸே கிடையாதுண்ணா.
ஆமாம்,
வாய்ப்பே கிடையாது.
எதனால அண்ணாமலை சான்ஸே கிடையாதுன்னு சொல்ல வரீங்க?
ஏங்க ஒரு தெரியாத ஒரு நபர் இவங்கெல்லாம் வந்து இப்போ ஒரு கலைஞர், இவர் எம்ஜிஆர், இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா முன்னோடிகள், மக்கள் மத்தியில் பதிஞ்சவங்க. இவர் எவ்வளோ பேருக்கு தெரியும்? பேப்பர்லேயே இதுலேயே நியூஸில் பார்த்து மட்டும்தான் தெரியும். அப்படியே ஒரு முகத்தை வந்து மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
பிஜேபி ஏத்துக்க மாட்டாங்க தமிழ்நாட்டுல.
சான்ஸே கிடையாது.
அதாவது தமிழை வந்து வளர வளர தாமரை
இதை பாருங்க, அது இங்க வந்து பார்த்தீங்கன்னா தான் தலையில் தண்ணி குடிச்சாலும் அது நடக்காத காரியம். ஏன்னு கேட்டா மாற்றான் தாய் மனப்பான்மைன்னு சொல்கிற மாதிரினாக்கா இவ வந்து எப்போ என்ன நினைக்கிற ஒரு வந்து ஒரு நல்ல தலைவர்னாக்கா முதல் குடிமகன் தான் வந்து எல்லா குழந்தையும் பாரபட்சம் இல்லாத சமமாக பார்க்கணும். ரெண்டு பொட்டை குழந்தையா இருந்தாலும் ரெண்டு ஆம்பளை குழந்தை, எனக்கு ஆம்பளை குழந்தை பிடிக்காது, எனக்கு பொம்பளை குழந்தை வந்து, அதே மாதிரி எல்லா ஸ்டேட்டும் உண்டு தான். அந்த மனநிலையை வந்தால் இவங்க வந்து நீங்கள் கேட்கவே தேவையில்லை, எல்லாரும் ஒட்டுமொத்தமாக கொட்டிடுவாங்க. உங்களுக்கு மனநிலை மாறவே இல்லை. எனக்கு ஓட்டு போட்டு ஜெயிச்சா என்னுடைய அந்த மாநிலத்துக்கு நான் என்ன வேணால் செய்வேன், என்னை எதிர்த்து எனக்கு ஓட்டு போடலைனாக்கா அவங்க எதுவும் செய்ய மாட்டேனா. அதுக்கு தான் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, எதிரிக்கும் நம்ம
நல்லது பண்ண.
நல்லது பண்ணி அவங்களுக்கு ஒரு அனுகூலத்தை கொடுத்தா, அடா நான் இதை பண்ணினோம் அப்போ ஒரு இது உனக்கு உடனே இனிஷியலாக கொடுத்ததுன்னே நான் உனக்கு கொடுத்தாதான் கொடுப்பேன்ற மாதிரி அது தவறு. நீ கொடுத்து பாரு, அதனுடைய பவர் ஜாஸ்தி.
மோடிக்கு சொல்றீங்க.
யாருக்காக இருந்தாலும் சொல்கிறேன், இப்போ எந்த தலைவர்கிட்ட இருந்துருங்க. இப்போ அப்படிலாம் எம்ஜிஆர்லாம் வந்து கட்சியிலே இல்லாதப்பெல்லாம் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு, நிறைய மக்களுக்கு இது உதவி பண்ணியிருக்காரு. அந்த பவர் தான் அவருடைய பவரோட கொண்டு வந்துருக்கு.
அடுத்து.